வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி மூன்று. சுற்றம் தழால். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. ஒருவன் ஒன்றுமில்லாத வறியவனான காலத்திலும் அவனுக்கும் தமக்கும் இருந்த பழைய உறவைப் பாராட்டிப் பேசும் பண்பு உறவினரிடம் உண்டு. விரும்பறாச் சுற்றம் ஏயின் அரும்பெறா ஆக்கம் பலவும் தரும். அன்பு நீங்காத சுற்றம் ஒருவனுக்குக் கிடைத்தால் அது மென்மேலும் வளர்ச்சி குறையாத செல்வம் பலவற்றையும் அவனுக்குக் கொடுக்கும். அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடி நின்று நீர் நிறைந்தற்று. சுற்றத்தினரிடம் மனங் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்திருப்பதைப் போன்றதாகும். சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம்தான் பெற்றதால் பெற்ற பயன். சுற்றத்தினரால் சூழப்படும்படியாக அவர்களைத் தழுவி அன்பாக வாழ்தல் ஒருவன் செல்வம் பெற்றதால் பெற்ற பயனாகும். கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். பொருளைக் கொடுத்தலும் இனிய சொற்கள் பேசுதலுமாகிய இரண்டும் செய்ய வல்லவனானால் ஒருவன் தொடர்ந்து பல சுற்றத்தினரால் சூழப்படுவான். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். பெரிய கொட கொடையாளியானவனாகவும் கோபமற்றவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப்போல் சுற்றம் உடையவர் உலகில் யாரும் இலர். காக்கை கரவாக் கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ராக்க உள. காகம் தனக்குக் கிடைத்ததை ஒளித்து வைக்காமல் தன் சுற்றத்தைக் கூவி அழைத்து உண்ணும் செல்வமும் அத்தகைய இயல்பு உடையவர்க்கே உண்டு. பொது நோக்கான் வேந்தன் வரிசையாக நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். அரசன் அனைவரையும் பொதுவாக நோக்காமல் அவரவர் சிறப்பிற்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி பலர் சுற்றமாக வாழ்வர். தாமரமாகித் தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி வரும். முன்பு சுற்றத்தினராக இருந்து பின்பு ஒரு காரணத்தால் பிரிந்தவரின் உறவு அவ்வாறு அவர் பொருந்தாமலிருக்கக் காரணம் போனபின் தானே வந்து சேரும். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக் கொளல். தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின்பு ஒரு காரணத்திற்காகத் திரும்பி வந்தவனை அரசன் அவன் நாடிய உதவி செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். நன்றி.